அவருடைய வாக்குத்தத்தத்திற்கு விரோதமா யாராவது கிரியை செய்வாங்கன்னா அந்த ஒடுக்குதலிலிருந்து ஏற்படுகிற கூக்குரலுக்கு கர்த்தர் பதில் கொடுப்பார். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கணும்னு வச்சிருந்தார்னா, ஆனா பிசாசானவன் உங்களை ஆசீர்வாதத்தை தடை பண்ணும் பொழுது உங்களுடைய கூக்குரல் அவருடைய சன்னதிக்கு போய் எட்டும். ஹல்லேலூயா. இன்றைக்கு என்னால் தைரியமா சொல்ல முடியும், நீங்க ஜெபிக்கும் பொழுது உங்களுடைய கூக்குரல் அவருடைய சன்னதியில எட்டினது. ஆமென். ஏன்னா நீங்க ஜெபிக்கிறவர்கள் பாரத்தோட ஜெபிக்கிறீங்க. உங்களுடைய கூக்குரல் அவர் சத்தம், அந்த கூக்குரலின் சத்தம் அவருடைய சன்னதியில போய் எட்டி இருக்கிறது. எட்டிடுச்சுன்னா அவர் எப்படிப்பட்ட தெய்வம் தெரியுமா? பார்ப்பாரு, கேட்பாரு, இறங்குவாரு. ஹல்லேலூயா. அவர் பார்ப்பாரு, உங்களை எல்லாம் அவர் பார்ப்பாரு. பூமி எங்கும் அவருடைய கண்கள் உலாவிக் கொண்டிருக்கிறது. அவருடைய கண்கள் உலாவுகிற கண்கள். இந்த சிசிடிவி கேமரா கூட சம்டைம்ஸ் தப்பிச்சுக்கலாம், ஆனா ஆண்டவருடைய சிசிடிவி ஐஸ் இருக்கு பாத்தீங்களா, அதுக்கு தப்பவே முடியாது. உங்களுடைய கூக்குரல் எல்லாம், நீங்கள் படுகின்ற வேதனை, உங்களுடைய ஒடுக்குதல், என்ன ஒடுக்குதல் தெரியுமா? அவருடைய சித்தத்திற்கு விரோதமா யாராவது உங்களை ஒடுக்குறாங்கன்னா அந்த கூக்குரலை கர்த்தர் பார்ப்பார், உங்களுடைய சத்தத்தை அவர் கேட்பார்.